வணக்கம், Radhakrishnanfarmsக்கு உங்களை நான் வருக வருகன்னு வரவேற்று 31/3/2025 திங்கட்கிழமை அன்னைக்கு வீடியோ எடுக்கிறேங்க. நேற்று போட்ட மாடுக்குது, சாயங்காலம் டைம் ஆயிடுச்சு. சூரிய பகவான் இறங்க போகிறார், காலையில் தான் வருவார். இன்னும் கொஞ்சம் தான் பொழுது இருக்குது. மூணு மாடு விற்பனை போடுறேன். மூணு மாடு விற்பனை போடுறேன் பாருங்கள். நேற்று பார்த்தீங்கன்னா விலை ரொம்ப போட்டு கீழே கேட்டாங்க, ஒருத்தர் கொடுக்கல. மாடு கடைங்கன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம், பழனி வட்டம், காவல்பட்டி, புதூர். என்னோட ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. மூணு மாடு விற்பனை போடுறேன் பாருங்கள். ரேட்டு எல்லாம் கம்மி பண்ணி தான் போடுறேன். மாடு இருக்கிற இடம் திண்டுக்கல் மாவட்டம், பழனி வட்டம், காவல்பட்டி, புதூர். என்னோட ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. இது 22,000 தான் போட்டிருந்தேன். சுழி சுத்தமான மாடு, பல்லு சேர்ந்தது. இப்போ நீங்கள் ஒரு ரெண்டரை ரெண்டரை சூறாக கறந்துக்கலாம். தீனி தண்ணி நல்ல வரசு. நேற்று வெடியாவுக்கு இன்றைக்கி வெடியாவுக்கு பாருங்க, துண்டா உங்களுக்கு மாடோட மாற்றங்கள் தெரியும். மடி செட்டு எல்லாம் சூப்பராக இருக்குது. ரெண்டரை ரெண்டரை உங்களுக்கு சூறாக கறக்குது. 22,000 போட்டிருந்தேன். இன்னொரு 1000 கம்மி பண்ணிவிட்டு 21 ரூபாய்க்கு தர்றேன். கொண்டு போய் தாராளமாக கறங்க. மாடு இருக்கிற இடம் திண்டுக்கல் மாவட்டம் சொல்லியாச்சுங்க. ஏன்னா மூணு தடவை அன்றைக்கி வந்துருச்சு, அதான் சராகமாக. ஃபஸ்ட்டு மாடு 21 ரூபா கொடுங்க. சுழி சுத்தமான கிடையாது. நல்ல கொண நயத்தில் கறக்கிறதுக்கோ பிடிக்கிறதுக்கோ எல்லாமே சூப்பராக இருக்குது. கொண்டு நீங்கள் நல்ல முறையாக கறக்கலாம். அடுத்து ரெண்டாவது, இது நாலு பல்லு கிடையாது. 24,000 போட்டிருந்தேன். சுழி சுத்தமாக நேற்று இருந்ததுக்குங்க. இந்த வீடியோவில் இன்னைக்கு பாருங்க, ஒரே ரெண்டு நேரம் தண்ணி தீனிதான் எப்படி இருக்குன்னு பாருங்க மாடு. உங்களுக்கு நேற்று வீடியோ கீழே லிங்க் கூட கொடுக்குற பாருங்க. அதில் போய் அதில் ஒரு 30 சொல்கிறேன். இன்னொரு 4 நாட்கள் மாடே அடையாளம் தெரியாது. கண்ணுக்குட்டி நாலு பல்லில் காரி சட்டை வாங்கணும்னா 27,000 30,000 பேர். இது நான் 24,000 போட்டிருந்தேன். 1000 குறைச்சிட்டு 23,000க்கு தரேன். கொண்டு போய் வளர்த்துங்க, தாராளமாக வளர்த்தலாம். மாடு காம்பு கறக்கிறதுக்கோ தமுரோ உள்மடி மாதிரி கறவை தாராளமாக ரெண்டரை ரெண்டரை சூறாக வரும். பால் ரெண்டரை ரெண்டரை சூறாக வரும். மடி தப்போ காம்பு தப்போ அதெல்லாம் எதுவும் கிடையாது. சுழி சுத்தமான மாடு. வேணுங்கிற கொண்டு போய் தாராளமாக கறக்கலாம். மடி பார்த்துக்கு நேரத்தில் இப்படி இருந்திருக்காது மடி. இது காலையில் நம்ம 8 மணிக்கு கறந்த மடி தானே. கொண்டு போய் நல்லா கறந்துக்கலாம் நீங்கள். 23 ரூபாய்க்கு தரேன். ரெண்டாவது மாடு. அடுத்து பார்த்தீங்கன்னா மூணாவது, இது நாலு பல்லு. இது எப்படின்னா ஒருத்தருமே கேட்கவே இல்லை. விலை 26 ரூபா 7 ரூபா போட்டிருந்தேன். 2000 நீ தள்ளிட்டு ஒருத்தருமே கேட்காதனால 24,000க்கு தரேன். கொண்டு போய் வளர்த்துங்க. நாலு பல்லு கெடேரி மாடு, நல்லா நெட்டு கறவை நல்லா கறக்கு.
கொண்டு போய் தாராளமாக நீங்கள் கறக்கலாம். மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம்னு சொல்லிட்டேன். திண்டுக்கல் மாவட்டம் தானே தவிர திருப்பூர் மாவட்டம் லாஸ்ட்டுக்கு வந்துடும் நாங்கள். புதூர் எங்கள் ஊர். இங்கே பாப்பம்பட்டிக்கும் காவலப்பட்டிக்கும் சென்ட்ரு காவலப்பட்டி புதூர். வேணுங்கிற நேரம் தொடர்பு கொள்ளுங்க. என்னோடய ஃபோன் நம்பரும் இன்னொருக்கான்னு சொல்லிடுறேன், 90 80 39 45 22. இத்தா தண்டி கெடேரி 27,000 போட்டதில் 2000 குறைச்சிட்டேன். 25 ரூபாய்க்கு உங்களுக்கு தர்றேன். மாடு நல்ல நெட்டு, இப்படி எங்காலும் கிடைக்குமான்னு பாருங்க. நாளே பழுத்தேன். மாடாகிற காலத்துக்கு வாங்கி மேய்ச்சோம்னா ஒரு பிரயோசனமான பணத்துக்கு ஆகும். இந்த மூணு மாடு இந்த அளவுக்கு. அப்புறம் அட்வான்ஸ் ஓட்ட மாடுகளை எப்படி என்ன வேணும் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். தொடர்ந்து ராதாகிருஷ்ணன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுத்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.